சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கந்தர் அலங்காரத்தை பற்றி. இதுக்கு முந்தைய பதிவை பார்க்கணும் விரும்புனீங்கன்னா இந்த வீடியோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்கள். இன்னைக்கு பாடல் 41ல இருந்து பாடல் 60ஓட பொருள் விளக்கம் பார்க்க போகிறோம். பாடல் 41ஓட பொருள் விளக்கம். காற்றை குடித்து கால்கள் இல்லாமல் படம் எடுக்கக்கூடிய ஆதிசேஷன் மேல உறங்கக்கூடிய திருமாலோட மருமக பிள்ளையே, வேலாயுதம் உடையவனே, பெண்களோட உறவை விரும்பி மயக்கத்தில் கிடந்த என்னை விடுபட்டு வர செய்த நெறியை நான் அறியவில்லை, உன் திருவடியை தந்தருள்க. பாடல் 42ஓட பொருள் விளக்கம். கொழுப்பும் தசையும் உள்ள மாட்டு தொழுவம் போன்ற உடலை விட்டு வீடு பேறு அடியேன் பெற நல்வழி காட்டியவன் தான் முருகப்பெருமான். அவன் எனக்கு குருநாதர். வள்ளியம்மையின் கணவனான கந்தனின் திருவடி தாமரைகளை வணங்காத தலை எனக்கு இருந்தும் பலனில்லை. பாடல் 43ஓட பொருள் விளக்கம். இலங்கை ராவணன குரங்கு படையால வென்ற ராமனோட மருமகனே, பாம்பை அணிந்த சிவபெருமானின் மகனே, அரக்கர்கள் இருக்கும் இடமெல்லாம் உன் பெயரை சொல்லி அலறுகின்றனர். போர் தொழில் செய்ய வேலாயுதம் பிடித்த கந்தவேலை அன்பினால் போன்ற குவியாத கைகள் எனக்கு எதனால் வந்து சேர்ந்தது? பாடல் 44ஓட பொருள் விளக்கம். தோல் போன்ற சுவரை எழுப்பி காற்றுகளை அதில் உலவ விட்டு இரு கால்களாகிய தூண்கள் மீது நிற்க செய்து எலும்பை முதுகில் நட்டு இரண்டு கைகளை நரம்பினால் கட்டி சதையில் மூடப்பட்ட உடலில் இருந்து உயிர் பிரியும் போது கிரௌஞ்ச மலையை ஊடுருவி பொடியாக்கிய முருகனின் திருவடிகளை தவிர எனக்கு வேறு கதி இல்லை. பாடல் 45ஓட பொருள் விளக்கம். யானையை கொன்று அதன் தோலை அணிந்தவர்தான் சிவபெருமான். முப்புறம் எரித்தவர், சிவனுக்கு குருவாக இருந்து உபதேசித்தவர் முருகப்பெருமான். அரக்கர்கள் குலத்தை அழித்தவர். ஐம்பூதத்தால் ஆன உடலில் உயிரை நிலைக்க முடியாமல் எப்போது எவராலும் அழிக்க முடியாத வீடு பேரை அடைய தனியாக இருந்து பேச்சு நினைவு மற்ற இரு என்று உபதேசித்தவர். பாடல் 46ஓட பொருள் விளக்கம். வேல் ஏந்தி குழந்தை வடிவில் திருச்செந்தூரில் எழுந்தருளிய கந்தவேலே, நான் எப்போதும் பெண்களின் குறியிலேயே மூழ்கி உள்ள முருகி காமம் பெருக துன்புற்றேன். இந்த துன்பத்தை அடியோடு ஒழிப்பதற்கு உன்னை அழைக்கின்றேன். உனது இறை ஞான மகிழ்ச்சியை எப்போது எனக்கு தந்தருள்வாய்? பாடல் 47ஓட பொருள் விளக்கம். ஐம்பூதங்களும் ஒடுங்கின உள்ள முருக அன்பு பெருக மண் பெண் பொன் என்ற மாயையை விட்டு ஆனந்த கண்ணீர் மிகுந்து வழிந்திட வழிபட்டு ஆறு முகத்துடனும் பன்னிரு தோள்களுடனும் தேவர்களுக்கு அமுதம் போன்ற இன்பம் அளிக்கக்கூடிய பரம்பொருளான முருகனை கண்டு இன்ப கடலில் மூழ்கி மகிழ்கின்றேன். பாடல் 48ஓட பொருள் விளக்கம். முருகா, உன்னை அறிவால் உணர்ந்து உன் திருவடியை அன்பால் வணங்குகிறேன். உன் திருவடி பெயர் கிடைக்காமலேயே சூரபத்மன் அதிர சக்தியிடம் வேலை பெற்றாய். 7 மலைகளையும் தூளாக்கி வேலாயுதத்தால் துளைத்த கங்கையின் திருமகனே, எனக்கு திருவுள்ளம் கொண்டு அருள்வாயாக.
பாடல் 49ஓட பொருள் விளக்கம். காலாட்படை, தேர்குதிரை, யானையுடன் பவனி வந்த அரசர்களுடைய செல்வமெல்லாம் நீரில் தோன்றும் குமிழியை போன்றது. இதனை வாழ்நாளில் உணராத பாவிகள் திருந்தி சூரபத்மனின் மார்பிலும் 7 மலையின் மீதும் வேலாயுதம் ஏந்திய சிவனுக்கு அடியாராக இருந்து தொண்டு செய்யுங்கள். பாடல் 50இன் பொருள் விளக்கம். உணர்வும் ஞானமும் உள்ளவர்கள் திருப்புகழை படித்து மகிழ்வார்கள், இதை பாதுகாப்பார்கள். யமன் வந்து உயிரை பறிக்கும் நேரத்தில் கூட இந்த நூல் அஞ்சாதே என்று பக்தர்களை பாதுகாக்கும். காளிங்கன் என்ற பாம்பின் மீது நடனமிட்ட திருமாலின் மருமகனே, சூரனை நடுங்க கிரவுஞ்ச மலை பொடியாக்கி மயில் மீது ஏறிய இறைவனே உயிர்களின் தலைவன். பாடல் 51ஓட பொருள் விளக்கம். மனமுடையவர்களே, உங்கள் கடைசி காலத்தில் தேடி வந்த கட்டு சுவர் போல இது உதவும். உங்களை நாடி வருபவர்களுக்கு கீரை அமுதமாயினும் சோறு போன்றதாயினும் பகிர்ந்து கொடுங்கள். வேலாயுதம் தாங்கிய முருகப்பெருமானை இடைவிடாமல் நினையுங்கள். பாடல் 52ஓட பொருள் விளக்கம். பாசக்கயிறு போன்ற உடல் கொண்டதும் பாம்பின் படத்தையும் தலையையும் துகளாக்கும் சிறகை கொண்ட மயில் மீது அமர்ந்த கந்தனே, எம் தலைவனே, குமரனே, அரக்கரை வெறுத்தோனே, வீரமும் தீரமும் கொண்டோனே, வேல் படையையும் கோழி கொடியையும் ஏந்தியவனே, செந்தமிழ் பாடல்களை பாடி வணங்கும் அடியவனுக்கு அருள் தருவாயே. பாடல் 53ஓட பொருள் விளக்கம். குரத்தி வள்ளியை விரும்புபவர் கந்தவேல். அவனை உள்ளத்தில் வைத்து கண்ணீர் மல்க வணங்க வேண்டும். இருக்கும்போது பிறருக்கு கொடுக்காத கயவர்கள் தேடி செல்வத்தை திருடர்களிடம் கொடுத்துவிட்டு திகைப்பார்கள், வாடுவார்கள், துன்பம் அடைவார்கள். எனவே வாழ்நாளை வீணாக்கி மறைந்து போக வேண்டாம். பாடல் 54ஓட பொருள் விளக்கம். ராமன் இலங்கைக்கு செல்வதற்கு கடலரசன் உதவாத காரணத்தினால் தீயை ஏவி கடலை வற்ற செய்த ராமனின் மருமகனே, நான் இறந்திருந்தும் மீண்டும் பிறக்க வைத்தும் என் பிறப்பறுத்து வருந்தி வருபவர்களுக்கு உதவ முடியாத நிலைக்கு ஆளாக்கியது நியாயமா? பாடல் 55ஓட பொருள் விளக்கம். நான் என்ற அகந்தையை விடாதவர்கள், ஐம்புலனை வெல்லாதவர், இறை மகிழ்ச்சியில் திளைக்காதவர், தியானம் செய்ய இயலாதவர்கள், ஒரு நிமிட நேரம் முருகனை உணர்ந்து கொள்ளாதவர்கள், தொண்டர்களுக்கு தொண்டு செய்யாதவர்கள் யம தூதர்கள் வரும்போது ஒன்றுமே செய்ய முடியாமல் திகைப்பார்கள். பாடல் 56ஓட பொருள் விளக்கம். மலையை பிளந்த முருகனின் பாடல்களை கேட்டு நெஞ்சம் உருகுங்கள். இழிவான பாடல்களை கேட்டு கருத்தழிந்து போகாதீர்கள். நெருப்பு போன்ற துன்பத்தை நீக்க இயலாமல் யமன் கொண்டு போகும் வழியையும் அதனால் வரக்கூடிய துன்பத்தையும் மறந்தவர்களுக்கு பல முறை எடுத்து கூறுங்கள். பாடல் 57ஓட பொருள் விளக்கம். இரண்டு வினையையும் அனுபவித்த இந்த உடல் எரித்தால் கைப்பிடி சாம்பல் கூட கிடைக்காத மாயை உடல்தான் இது. எனவே ஆண் யானையும் பெண் யானையும் சுற்றி வரும் வள்ளிமலை சாரலில் மான்குட்டியை போன்ற வள்ளிக்கு காவலாய் இருந்த முருகன் பெயரை சொன்னபடி இருங்கள். தேடி வருபவர்களுக்கு கைப்பிடி உணவையாவது இருவேளை தந்துவிட்டு சாப்பிடுங்கள். பாடல் 58ஓட பொருள் விளக்கம். திணை பயிரை காத்த வள்ளியை விரும்பியவரும் கரும்பு வில் தீர்ந்துவிடும் அளவு காமப்போர் செய்த காமவேலும் எரிந்து விடும்படி எரித்த சிவனாருக்கு ஓங்காரத்தை விளக்கிய சிவனுக்கு மந்திரத்தை உரைத்தவன் திருமுருகன்.
பாடல் 59ஓட பொருள் விளக்கம். மற்றவர்களுக்கு வழங்காத பொன் அணிகளும் கலைமிக்க வீடும் மனைவியும் யமன் வரும்போது நமக்கு உதவுவது இல்லை. அவன் உயிரை பறித்து செல்லும் போது யமலோகம் வரை வராதவை. எனவே ஏழைகளுக்கு உதவுங்கள், திருமுருகன் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். பாடல் 60ஓட பொருள் விளக்கம். துன்பங்களையும் நோய்களையும் முற்றும் நீக்கும் வகையில் திருமுருகன் ஏற்றிய வில்லை வணங்கவில்லையே, அவன் திருவடிகளை பணியவில்லையே, அவன் திருப்பெயரை சொல்லவில்லையே, பொய்யை வெறுக்கவில்லையே என்று நினைத்து வருந்த வேண்டாம். இதோட பாடல் 60 பொருள் விளக்கம் முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் உங்ககிட்ட வரும். நீங்களும் முருகப்பெருமானை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.